திருச்சிற்றம்பலம். எலும்பும் கபாலமும். எலும்பும் கபாலமும் ஏந்தி எழுந்த வலம்பன் மணிமுடி வானவராதி எலும்பும் கபாலமும் ஏந்திலனாகில் எலும்பும் கபாலமும் இற்று மண்ணாகுமே. படைக்கும் கடவுளான பிரம்மன், காத்திடும் திருமால் என அனைத்து உயிர்களும் ஒடுங்கும் ஊழி காலத்தில் எலும்பையும் கபாலத்தையும் ஏந்தி நிற்கும் மாவீரனாகிய பரமன் மணிமுடி தரித்த வானவர்களுக்கெல்லாம் மேலானவன். அண்ட சராசரங்களையும் அஞ்சச் செய்யும் பிரளயத்திலும் எஞ்சி நிற்பவன் அவன் ஒருவன் மட்டுமே. அப்பரமன் எலும்பையும் கபாலத்தையும் ஏந்தவில்லை என்றால் அவை பூமியிலே புதையுண்டு இற்று மண்ணோடு மண்ணாக மக்கிப் போகும். மீண்டும் உலக உயிர்களின் தோற்றம் நிகழ வேண்டும், அதை நிகழ்த்துபவன் தானே என்பதை உயிர்களுக்கு உணர்த்தவே பரமன் எலும்பையும் கபாலத்தையும் ஏந்தி நிற்கிறான் என்று பாடுகின்றார். இந்நிகழ்ச்சியை மாணிக்கவாசகப் பெருமானும் திருச்சாழல் பகுதியிலே பாடுகின்றார். நங்காய், இது என்ன தவம்? நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள்மேலே காதலித்தான் காணேடி. கங்காளம் ஆமா கேள், கால அந்தரத்து இருவர் தம் காலம் செய்ய தரித்தனன் காண் சாழலோ என்று பாடுகின்றார். முதலாம் அவள் கேட்கின்றாள், அவன் எளிமையானவன்தான், பகட்டான பட்டாடையை விரும்புபவன் அல்ல, விலை உயர்ந்த ஆபரணங்களை தரிப்பவனும் அல்ல. ஆனால் எலும்பையும் கபாலத்தையும் தாங்கி நிற்பதன் தத்துவம் என்ன என்று கேட்கின்றார். இரண்டாம் அவள் சொல்கின்றாள், தோழி, எலும்புக்கூடு வந்த முறையை கேள். பேருளி காலத்தில் நான்முகனும் திருமாலுமாகிய இருவர்களின் காலமும் முடிந்து அவர்கள் மறைதலை தெரிவிக்கவே அவ்வாறு அவன் தோளில் சுமக்கின்றான் என்று விடை தருகின்றாள். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.